சுந்தரகாண்டம் பகுதி ஒன்றான சர்க்கம் ஒன்றை ஜாதகத்தில் குரு நீச்சமாய் இருந்தாலோ, 3, 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து இருந்தாலோ, சனி, செவ்வாய், ராகு, கேது பார்வையில் இருந்தாலோ இந்த முதல் சர்க்கத்தை பாராயணம் செய்து வாழைப்பழம், பொரி, கடலை நிவேதனம் செய்தால் தோஷங்கள் நீங்கும். புறப்படும் காரியம் சிக்கலின்றி வெற்றியாக முடிய இதை படித்தால் சுபத்தை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். இனி இரண்டாம் மூன்றாம் சர்க்கங்களை பார்க்கலாம். இந்த இரண்டாம் மூன்றாம் சர்க்கங்களை பக்தியோடு ஒரு மண்டலம் பாராயணம் செய்து அப்பம் நிவேதிப்பதால் கடன்கள் தீரும். சர்க்கம் 2. ஹனுமான் குதித்த வேகத்தில் மலையில் உள்ள மரங்கள் பூக்களை உதிர்க்க அது பர்வதராஜன் மாருதியை அர்ச்சித்தது போல் இருந்தது. பச்சை பசைலென்ற புல்தரைகள், விசித்திரமான வாசனைகளை தரும் காட்டுப்பூக்கள், ஔஷதி செடிகள், என்ன காய் என்று தெரியாமலே தொங்கும் காய்களை உடைய பிரம்மாண்டமான விருட்சங்கள், சிறு குன்றுகள், சுனைகள், அருவிகள், பாறைகளிடையே உள்ள மடுக்கள், சோலைகள் முதலியவற்றை கண்ணால் பருகிக்கொண்டே வந்தார். இலங்கையின் நால்புறமும் ராட்சதர்கள் காவல் இருந்தார்கள். மதில் சுவர்களுக்கு பொன் பூசப்பட்டு இடப்பட்டிருந்தது. இல்லங்களுக்கு வெண்மை நிற பூச்சு அடிக்கப்பட்டு இருந்தது. மீன், திமிங்கிலம், செடி கொடிகளுக்குள்ள கொடிகள், தோரணங்களை கண்டார் மாருதி. முதலில் வடக்கு வாசலை ஆராய்ந்தார். பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருந்தது. இந்த இலங்கையை வெற்றி கொள்வதற்கு சாதாரண காரியமில்லை அது என்று மனம் குமைந்தார். பிறகு ச, சீதையை தேடுவதை விட்டுவிட்டு குரங்கு மனம் எங்கெங்கோ தாவுகின்றே என்று புத்தியை கண்டித்தார். பிறகு மிகச் சிறிய உருவத்தில் இரவு உட்புகுந்து தேடுவது என்று முடிவு செய்தார். ராமபிரான் என்னை நம்பி அடையாள மோதிரத்தை கொடுத்திருக்கின்றார். இளவரசரான அங்கதனையும் ஜாம்பவானையும் அனுப்பிய குழுவில் என்னையும் ஒரு பொருட்டாக சேர்த்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை பாழடிக்கக்கூடாது. நான் நல்ல செய்தி கொண்டு வருவேன் என்கின்ற ஆசையில் என் வானரத் தோழர்களும் அங்கதனும் உயிரை போக்கிக் கொள்ளாமல் வைத்த விழி வாங்காமல் தென் திசையை நோக்கியே காத்திருப்பார்கள். சீதையை கண்டேன் என்கின்ற செய்தியை அவர்களின் உயிர் மூச்சு. அதை கொண்டு போவேன். அவளை காணும் வரை கோபப்படக்கூடாது. பொறுமையை கையாள வேண்டும். இங்கே நான் கொல்லப்பட்டாலோ சிறைப்பிடிக்கப்பட்டாலோ அது என் பிரபுவுக்குத்தான் அவமானம். அவருக்கு எந்த காரணத்தை கொண்டும் நான் இடம் கொடுத்து விடக்கூடாது என்றெல்லாம் திட்டம் செய்து கொண்டார்.
சூரியன் மலைவாயிலில் விழுந்ததும் கோட்டையை நோக்கி அமைதியாய்ச் சென்றார். சில வீடுகள் ஸ்படிகக் கற்களாலும் தங்கம் வெள்ளி இவற்றால் ஜன்னல் வைத்தும் கட்டப்பட்டிருந்தன. உப்பரிகைகளில் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. சந்திர வெளிச்சத்தில் அவை தகதகவென மின்னின. ராவணனுடைய பேராசையால் இப்படி ஒரு நகரம் அழியப் போகின்றதே என்று பெருமூச்செறிந்தார். இவ்வளவு லாவண்யமான நகரத்தை திருட்டுத்தனமாக பார்த்து ரசிக்க வேண்டியிருக்கிறதே என்றும் வருந்தினார். திரிகூடமலை பெற்ற அற்புத குழந்தையான இலங்கையின் அழகைக் கண்டு ஆச்சரியத்துடன் நடந்தார் ஆஞ்சநேயர். மூன்றாவது சர்க்கம். சுவேலமலைக்கு லம்பம் என்று மற்றொரு பெயர் உண்டு. அந்த இரவு நேரத்தில் கூட இலங்கை கலகலப்பாக இருந்தது. கடல் காற்று சுகமாய் வீசியது. வெண்மையான தோரண வாசல்கள் தோறும் மத யானைகள் கட்டப்பட்டிருந்தன. துவஜங்களில் கட்டப்பட்டிருந்த மணிகள் காற்றில் இனியாக ஓசையை எழுப்பின. விசித்திரமான வேலைப்பாடோடு செய்யப்பட்ட வைடூரிய தரைகள் விளக்கு ஒளியில் ஜுவலித்தன. எல்லா வானரங்களும் இலங்கைக்குள் நுழைய முடியுமா? ராம லட்சுமணர்களோடு சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான், நளன், நீலன், குமுதன், குமுதாட்சன், சுசேஷனன், மைத்யன், த்விதன், குசபர்வன், கேதுமாலன் இப்படி பொறுக்கி எடுத்த சிலரே அஷ்டமா சித்தி கற்றவர்கள். எளிதாக இலங்கைக்குள் புகும் வல்லமையை பெற்றவர்கள். இப்படி பலவிதமான யோசனைக்குள்ளேயே கோட்டைக்குள் புக முயன்ற அனுமாரை இலங்கையின் காவல் தேவதையான லங்கினி கோர வடிவுடன் வழிமறித்தாள். குரங்கே, நீ யார்? நான் இந்த நகரின் காவல் தெய்வம். திருட்டுத்தனமாக உள்ளே புக வேண்டிய காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு ஆஞ்சநேயர், இந்த இலங்கையின் அற்புதமான அமைப்புகளை பற்றி கேள்விப்பட்டு சுற்றி பார்க்க வந்திருக்கிறேன் என்றார். யமன் அறியாமல் உயிர் போகுமா? என்னையும் அறியாமல் இலங்கைக்குள் ஒரு சிறு உயிரும் நுழைய முடியாது. திரும்பி போய்விடு என்று முழங்கினாள். சுற்றி பார்த்த பிறகு திரும்பி போய்விடுகிறேன் என்று அவர் சாந்தமாக சொல்ல, லங்கினி கோபத்துடன் அவரை ஓங்கி அறைந்தாள். ஹனுமன் கோபத்தோடு இடி இடி என்று சிரித்தபடியே இடது கை முஷ்டியால் அவளை குத்தினார். அவருடைய குத்தை தாங்க மாட்டாமல் பூமியில் சரிந்தாள் லங்கினி. லங்கினியின் கர்வம் அழிந்தது. நாக்குழற, வானர சிரேஷ்டா, மகானுபாவா, என்னை கொல்ல வேண்டாம். பிரம்மாவின் ஆக்ஞையால் இந்த நகரை காவல் காத்து வருகின்றேன். எத்தனை காவல் எத்தனை காலத்திற்குத்தான் இந்த காவல் பணி என்று நான் கேட்டதற்கு, ராமதூதனாக வரும் வானரத்திடம் நீ அடி வாங்கி தோற்கும் பொழுது இலங்கைக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதை அடையாளம் கண்டுகொள். அதன்பின் நீ விண்ணுலகம் வந்துவிடலாம் என்று கூறினார். நீ இலங்கைக்குள் நுழைந்து எதுவும் செய்து கொள். இன்று முதல் என் பொறுப்பு அகன்று விட்டது என்று கூறி மறைந்தாள். Thanks for வாட்சிங். Please subscribe.